ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து நர்சரியில் எப்படி என்ன உரம் போடுறாங்கன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே நேரத்தில் நம்ம இன்றைக்கி என்ன பயிர்க்கி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு இருக்குது. நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி புது வரவு என்ன வந்திருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அதே நேரத்தில் நம்ம ஒட்டு செடிக்கு நம்ம எப்படி தண்ணி ஊற்றலாங்கிற வீடியோவும் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து அதோடு சேர்த்து நம்மளுக்கு சில செடிகள் வந்து ரொம்ப வராமே நிற்கும். ரோஜா பூ ஒரு குச்சி ரெண்டு குச்சி நம்மளுக்கு அப்படியே நிற்கும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காமல் கட்டிங் பண்ணி விட்ருங்க. கட்டிங் பண்ணி விட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பயிர் ஊக்கிகள் உங்கள் வீட்டில் இருக்கிற வெங்காயத்தூளா, எப்சம் சால்ட்டா, இல்லைன்னா ஏதாவது உரங்களா ஏதாவது போடுங்க. போட்டு பாருங்களேன், உங்களுக்கு நல்லா அந்த குச்சியில் நல்லா துளிர் வந்துடும். அதுக்கு மேலே துளிர் வரலைன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, துளிர் வரலைன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது என்னென்னா நம்மளுக்கு வராத இதுகெல்லாம் நம்ம குச்சியை வந்து லேசாக கட்டிங் பண்ணி விட்டுறணும். கட்டிங் பண்ணி விட்டுட்டு ஒன்றுமே இல்லை, கிச்சனில் இருக்கக்கூடிய மஞ்சத்தூள், சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூளை எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மாதிரி நல்லா குழப்பிக்கிறங்க. நம்ம நெத்தியில் பொட்டு வைக்கிற மாதிரியே அதை எடுத்து அந்த இதில் அந்த வெட்டி விட்ட இடத்துல வச்சுருங்க. அது உங்களுக்கு ஒரு வாரத்துலேருந்து 10 நாளைக்குள்ள உங்களுக்கு வந்துடும். இயற்கை கணக்கு வந்து ஒரு வாரத்தில் வந்துடணும். நம்மளுக்கு வரல அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். வந்துச்சுன்னா விட்டுருங்க. சில செடிகள் சீக்கிரம் வந்துடும், சில செடிகள் வராது. சில இதில் அது அப்படியே காஞ்சி போய் அப்படியே நிற்கும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காமல் கட்டிங் பண்ணி விட்டு இந்த மாதிரி செஞ்சுருங்களேன். உங்களுக்கு வந்து துளிர் வராத குச்சிகளில் கூட உங்களுக்கு ரோஜா செடியில் கண்டிப்பாக துளிர் வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா, நான் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். ஆன்லைனில் வந்து 2 செடி வந்துச்சு. ஆரஞ்சு கலர் ஒன்று, வெள்ளை ஒன்று வந்துச்சு. நான் ரெண்டுமே வெள்ளை தான் ஆர்டர் பண்ண சொன்னேன். என் வீட்டுக்காரவங்க ரெண்டு வேறு வேறு கலர் ஆர்டர் பண்ணாங்க. அதில் வந்து ஆரஞ்சு செடி வந்து நல்லா நிற்கிறாங்க. ஒரே ஒரு இது மட்டும் லேசாக ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அது இவங்க வெள்ளை ஏற்கனவே ஒரு குச்சியை வெட்டியாச்சு. இந்த இதுவும் எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது. தேருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. இதில் என்ன மிஸ்டேக்குன்னு எனக்கு தெரியலை. எப்பவும் போல் தான் நான் வந்து எல்லாமே செஞ்சேன். ஆனால் என்ன மிஸ்டேக்குன்னு எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் இந்த செடி தேராதுன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம இன்னும் 2 நாள் சென்று நம்ம பார்க்கலாம். மற்ற செடியெல்லாம் நம்மளுக்கு நல்லா புதிய துளிர்கள் வந்து இந்த வராத குச்சிகளில் கூட நல்லா வந்து நல்லாவே நிற்கிறாங்க. இது உங்கள்கிட்ட ஏற்கனவே நான் காட்டியிருப்பேன். இன்னும் 2 நாள் சென்று உங்களுக்கு நான் புது புது ரோஜா செடியை காட்டுறேன் பாருங்களேன். அதில் லேசாக மஞ்சத்தூள் லேசாக தூவி விடுங்க. குட்டி குட்டி நத்தைகள், எறும்புகள், சில வண்டுகள்லாம் சில நேரத்தில் நம்மளுக்கு இருக்கும். அதெல்லாம் போக்குறதுக்கு லைட்டாக மஞ்சத்தூள் தூவி விடுங்க. ஜாடி உள்ளுக்கு தூவி விடுங்க. ஏன்னா இங்கெல்லாம் லைட்டான வெயில் தானே அடிக்கும். அதனால் அதெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் லைட்டாக மஞ்சத்தூள் தூவி விட்ருங்க. லைட்டாக தூவினாலே போதும்.
இது வந்து இளநீர், தேங்காய் தண்ணி. நம்ம தேங்காய் நிறையா துருவுவோம் சமயத்தில். அப்போ அந்த தேங்காய் தண்ணி கொஞ்சம் நல்லா தேங்காய் தண்ணியெல்லாம் எடுத்து வச்சு நம்ம குடிச்சிட்டு பேலன்ஸ் இருக்கும். அதை நல்லா புளிக்க வச்சுருக்கிறேன். புளிக்க வச்சு 5 லிட்டர் தண்ணியில் வந்து அதை வந்து ஊற்றிடுங்க. அது திறந்தோட அதோட கேஸ் பார்த்தீங்களா எப்படி வெளியாகுதுன்னு பார்த்தீங்களா? இது வந்து ஒரு வாரமாக அப்படியே புளிச்சுக்கிட்டே இருக்குது. இதை வந்து அந்த தண்ணியில் கலந்துருங்க. இப்படியே கொடுத்துடக்கூடாது. இப்படியே டைரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்கள் செடி வந்து செத்து போயிடும். ஓகேயா? இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுனதுக்குள்ள ஒரு ஈ வந்து தற்கொலை பண்ணிக்கிருச்சு பாருங்கள். செத்து போயிடும். அதை தவிர்த்துக்கிறணும். அதை தவிர்த்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், தண்ணியோட கலந்து கொடுத்துருங்க. 5 லிட்டரோ 10 லிட்டரோ கலந்து தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக இதை ஊற்றி விட்ருங்களேன். உங்கள் செடி நல்லா உங்களுக்கு வந்து நல்லாவே வரும். நல்லா புளிச்சிடணும். அந்த கேஸ் உங்களுக்கு வெளியானது உங்களுக்கே தெரியும்ல. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கப்பு, ஒரு ஒரு செடிக்கு இந்த மாதிரி ஒரு கப்பு மட்டும் கொடுங்க போதும். இன்னும் தண்ணி வேணாலும் கலந்துக்கிறேங்க. நான் கொஞ்சம் மல்லிகைப்பூ செடி, அதுகளுக்கு குட்டி குட்டி ரோஜா செடியெலாம் இங்கே பின்னு பக்கம் வச்சுருப்பேன். நம்ம காஷ்மீர் ரோஜா போட்டு வச்சது. இது நம்ம சேனலில் ஆரம்பிக்கல, ஃபஸ்ட்டு நம்ம போட்டது இது. எல்லாமே நல்லாவே நிற்கிறாங்க. அந்தளவுக்கு ஒரு பாதுகாப்பு கூட நல்லாவே நிற்கிறாங்க. இவங்க வந்து இப்போ 2 நாள் செண்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இவங்க வந்து எல்லாமே நல்லா துளிர் வந்துட்டாங்க. இவங்க தேறிட்டாங்க. இவங்களும் இப்போ வந்து நல்லா எடுத்து வச்சிடலாம். இப்போ இவங்க வந்து நம்மளுக்கு தேறலை. ராத்திரியே நான் பார்த்துட்டு சாயங்காலம் என்ன செஞ்சேன், ஒரு குச்சி என்ன செஞ்சேன் வெட்டிட்டேன். அப்புறம் இதை பார்த்தேன், இது என்ன தான் இருக்குது அப்படின்னு வேறோட அப்படி எடுத்து பார்த்தா எல்லாமே காஞ்சி அழுகி போயிருக்குது. இது வந்து நம்மளுக்கு வந்து வராது. சரியா? இதுக்கு மேலே இது வரும்னு நினைக்கிறது முடியாத காரியம். பரவாயில்ல, இது வராது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டு போச்சு. அந்த குச்சியை மட்டும் எடுத்து சும்மா தண்ணிக்குள்ள ஒரு நாளைக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம ஊண்டி பாருங்களேன், வந்துச்சுன்னா ஓகே, ஏண்டா இல்லைன்னா வருமானு தெரியலை. ட்ரை பண்ணி பார்ப்போம், கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். ஓகேயா? நம்ம எப்போவுமே கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுறது தான். அதை முயற்சி பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியில் வந்து இந்த வேரில் நான் வந்து இப்படி இப்படி விரலை நெகத்தை வச்சு இப்படி செஞ்சு பார்த்தா ஒன்றும் வரலை. சும்மா அந்த மண்ணுக்குள்ளே சும்மா போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம இதில் இருக்கிற ரோஜா செடியை நம்ம ரோஜா பூவை எடுத்துருவோம். செடியில் இருக்கிறதா போதும். ஏன்னா அப்போ தான் அந்த செடிக்கு மறுபடியும் துளிர் வந்து கொஞ்சம் நல்லா பக்குகள் வரும். அதிலே வச்சுக்கிட்டு கூட எப்பவும் சொல்கிறது. காஷ்மீர் ரோஜாவும் இந்த ஆரஞ்சு கலர் பொடி ரோஜாவும் இருந்துச்சு. அதை மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். கீழே நாட்டு ரோஜா, கொடி ரோஸ் எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணி விட்ருக்கு. இப்போ தான் இடையில தான் கட்டிங் பண்ணி விட்டோம். இதில் வந்து அந்த குச்சி நம்ம எடுத்தோம்ல புது வெள்ளை ரோஜாவுக்கு, நம்ம வந்து வீணாக போச்சுல அது, அதையும் வந்து லேசாக லேசாக காஞ்சி போன மாதிரி இருக்குது பாருங்கள் தூர். அதை லேசாக கட்டிங் பண்ணிவிட்டு, நான் வேறு எதுவுமே தொளிக்க தொட்டுலாம் வைக்கலை. ஏன்டா எல்லா மாதிரியும் ட்ரை பண்ணியாச்சு, ஒன்றும் வரமாட்டேங்குது. சரி சும்மாவே வச்சுருக்கு, வரேன்னு நினச்சா அது வரும், இல்லைண்டா அது வராது. அவ்வளோதான். நம்ம ரொம்பலாம் வந்து இப்போ வந்து இது பண்ணுறதில்ல. அதெல்லாம் ஒரு காலங்கள் நம்ம வந்து ரொம்ப இது பண்ணது. இப்போ இதை வந்து கொஞ்சம் எண்ணலாக உள்ள இடத்துல வச்சுருங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே போன வாரம் போட்டு வச்சோம்ல அந்த செடி நல்லா பச்சையாகவே நிற்கிறாங்க. வந்துச்சுன்னா உங்கள்கிட்ட காட்டுறேன், வரல காஞ்சி போயிட்டாலும் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே, நம்ம எதுவுமே குத்தியெல்லாம் வைக்கல, சும்மா குச்சி இருந்துச்சு, அது இலையை கட்டி மட்டும் வச்சுருக்குறோம், அவ்வளோதான். நம்ம வந்து கீழே வந்துட்டோம். கீழே வந்து நான் உங்களுக்கு அந்த ஒட்டு போட்ட செடி இன்னும் கொஞ்சம் நல்லா கிட்டால எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு பிளாஸ்டிக் கப்பு, ஜூஸ் கடையெல்லாம் ஜூஸ் போட்டு தருவாங்கள்ல, அந்த மாதிரி உள்ள கப்பை வந்து ரெண்டாக அவங்க வந்து மண் வச்சு அந்த செடியை லேசாக செதுக்கி விட்டு அதுலேயே மண் வச்சு இதை வச்சு நல்லா சல்பன் டேப் வச்சு நல்லா ஒட்டிட்டாங்க.
கப்புக்கு மேலே வந்து காலியாக தானே இருக்கும். அதில் வந்து தண்ணி ஊற்றுறாங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றுறாங்க. அப்படியே தண்ணி ஊற்றுனா உங்களுக்கு ஒரு மாதத்துல உங்களுக்கு வேர் வந்துடும், ஒட்டு கண்டு போட்டுடலாம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே அப்படி போட்டு தான் கொய்யா மரம், மாமரம், பூனைக்கன்று பழம், இந்த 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 பூ மரம் எல்லாமே வச்சுருக்குறாங்க. இது வந்து அரளிப்பூ பிங்க் கலரு, ரெட் கலர் நம்மகிட்ட இல்லை, பிங்க் மட்டும்தான் இருக்குது. ரெண்டாவது இது வேறு விஷத்தன்மைன்னு வேறு சொல்கிறாங்க. அதனால தான் நானும் சரி வெட்டிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் என் வீட்டுக்காரங்க ஒட்டு வச்சுருக்காங்க. இந்த இலை மட்டும் அழகாக இருக்கும்ல, இந்த மாதிரி செடிகள் பல மாதிரி இருக்குது. இது வந்து குச்சி வச்சாலே உங்களுக்கு வந்துடும். ஓகேயா? கடையில் ரொம்ப விலை கூடவாக தான் விற்பாங்க. நீங்கள் எங்கேயாவது நல்லா ஒரு செடியாக இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு சின்ன குச்சி வாங்கிட்டு வாங்களேன், அவங்களுக்கு வந்து வந்துடும். இல்லைன்னா ஒரு செடி வாங்கி வச்சு பல செடியாக ஆக்கிடலாம். அந்த மாதிரி என்கிட்ட வந்து 3 வகையான செடி இந்த மாதிரி இருக்குது. நானும் வந்து விற்பனைக்கு போட்டு தான் வச்சுருக்கிறேன், இங்கே மலேசியாக்காரவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து சும்மா நுனி, அந்த பூத்ததோட பூத்து பூ காயறதுக்கெல்லாம் நுனியை கட்டி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இந்த 2 இது போட்டு வச்சு ரெண்டுமே நம்மளுக்கு வந்துருச்சு. ஏற்கனவே ஒன்று வரலேன்னு சொன்னேன், அப்புறம் பார்த்தா வெளியில் தூக்கி வச்சுருக்கிறேன் அந்த ஜாடியை வரலேன்ட்டு. கடைசியில் அவங்களும் துளிர் வந்து ரொம்ப நாள் சின்ன துளிர் வந்து வந்திருக்கிறாங்க. சரி, அதே மாதிரி தான் மல்லிகைப்பூ, ஜாதி பிச்சி, இன்சுலின் செடி, புடிங் செடி, நிறையா மாதிரியான செடிகள் நம்ம வந்து குச்சி வச்சாலே வரும். ஆனால் இது மட்டும் இந்த இன்சுலின் செடி மட்டும் மேலே உள்ள துளிரை வந்து கட்டிங் பண்ணி வைக்கணும். பூத்து முடியிற டயத்தில் அதை அப்படியே கட்டிங் பண்ணி ஊண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஓகே, இப்போ நல்லா வெயில் அடிக்குது நம்மளுக்கு. காலையில் சரியான வெயில், ஈவினிங் வந்து மழை பெஞ்சிடறாங்க. இதான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்க புது வரவு. ரெண்டாவது முன்னுக்கு இருக்கிற ஒரு மரத்தை வேற கட்டிங் பண்ணி விட்ருக்குறோம்ல, இனிமேல் அவங்க துளிர் வந்தால் தான் நம்மளுக்கு என்னெல்லாம் இருக்கும். இது வந்து மீசை குச்சிங்க, அதாவது பூனை மீசை செடின்னு சொல்லுவாங்க. க்ரீன் டீ போட்டு குடிக்கலாம். சுகர் பேச இனிப்பு நீர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓகே, அப்புறம் இது ஒரு பூச்செடி, இது ஒரு பொன்னாங்கண்ணி. இதெல்லாம் என்கிட்ட இல்லை. குச்சி இருந்தால் வச்சிருவேன், நான் என்கிட்ட குச்சியும் இல்லை, இந்த நம்ம ஏரியாவில் யார்கிட்டையுமே இல்லை. இது வந்து லீலி பூ. இது ஒரு கிழங்கு கிடைச்சாலே உங்களுக்கு வந்துடும். நம்மகிட்ட ஆரம்பத்தில் இருந்துச்சு, எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. நானும் இந்த பக்கம்லாம் பார்த்தேன், இல்லை, இருந்தால் வாங்கியிருக்க மாட்டேன். இது எல்லாமே ஒரு ஒரு செடியும் வந்து 120 ரூபா போடுறாங்க. ஓகே, 6 வெள்ளி 90 காசு. அப்படி பார்த்தா 120 ரூபாயிலிருந்து 130 ரூபா வரும். இதெல்லாம் குச்சி வச்சா தான் வரும். குச்சி வச்சாலே இதெல்லாம் வரும். இதெல்லாம் விலை கூட தெரியுமா? தீக்குச்சி மாதிரி ஒரு பூ பூக்கும் சிகப்பு கலரில். இது பாரிஜாலா, அதுவும் குச்சி வச்சா வரும். மல்லிகைப்பூ மாதிரி அது எல்லாமே வரும். இதுவும் அழகான செடி, ரொம்ப பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இதுவும் குச்சி வச்சாலே வரும். இதெல்லாம் விலை கூட வந்து விற்பாங்க. நீங்கள் இதெல்லாம் யார் வீட்லேயும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு வீடு, சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தால் சின்ன ஒரு குச்சி வெட்டிக்கிட்டு வாங்க. மரத்தையே சாய்ச்சிடாமல் சின்ன ஒரு குச்சி வெட்டிட்டு வாங்க. இது இந்த வாய்க்கால் மாதிரி இருக்குல்ல பிளாஸ்டிக்கில் ஜாடி, அதில் தான் நான் வந்து 2 செடியை பொன்னாங்கண்ணியவும் அந்த லீலி செடியை வச்சுட்டு இன்னும் 2 செடியை வந்து ஜாடி உயர ஜாடியில் வைக்க போகிறேன். ஓகே, இப்போ நர்சரியில் என்ன உரம் போடுறான்னு நான் பார்த்துட்டு வந்து அதை சொல்கிறேன்.
அப்புறம் அவங்க நர்சரியில்
நர்சரியில் இங்கே உள்ள மலேசியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா நர்சரிலையுமே போடுற உரம் வந்து இந்த ஆடு படம் போட்டிருக்கு பாருங்க, இந்த உரம் போடுவாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி கோழி படம் ஒன்று போட்டிருக்கோம், அது போடுவாங்க. அந்த 2 மாதிரி உரம் தான் இங்கே இருக்கிற நர்சரி ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே போடுவாங்க.
சில நர்சரியில் வார வாரம் போடுவாங்க, சில நேரத்தில் 2 வாரத்துக்கு ஒரு தடவை போடுவாங்க. அந்த மாதிரி போடுவாங்க. நம்ம 2 வாரத்துக்கு ஒரு தடவை இந்த உரங்களை போட்டுக்கரலாம். உங்களுக்கு வீட்டு உரம் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் இதை கூட போடலாம். இது வந்து ஆர்கானிக் தான். இந்த மாதிரி உரம் போட்டிங்கன்னா உங்கள் செடிகள் வந்து எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. அளவு வந்து சின்ன செடிக்கு கொஞ்சம் கொஞ்சம், பெரிய செடி கொஞ்சம் கூட அப்படி போடுறாங்க. போட்டு கையோட தண்ணி ஊற்றிடணும். மண்ணு கிளறி விட்டுலாம் அவங்க போடல, சும்மா தான் அள்ளி அள்ளி தான் போடுறாங்க. நர்சரிக்கு போனது என்னென்ன செடி பார்த்தேன் அந்த விவரம்லாம் ஜேஜே மாம் லைஃப் ஸ்டைலில் போடுறேன். உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இந்த உரம் வந்து உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். எந்த ஒரு நம்பர்லாம் இல்லை, ஆர்கானிக்கோட உரம்னு தான் போட்டிருக்கு. காய்க்கிறது, பூக்கிறது, எல்லாத்துக்குமே, காய்கறிக்கு எல்லாத்துக்குமே போடலான்னு போட்டிருக்கு. இதில் வந்து கெமிக்கல் வந்து ரொம்ப குறவுன்னு போட்டிருக்கு. அது என்ன உண்மைன்னு தெரியல. ஆனால் நான் வந்து ரொம்ப காலமாக ஆரம்பத்துல நான் இதை தான் யூஸ் பண்ணேன். நம்ம பழமர செடிகள் ஃபுல்லாக இதுதான் போட ஒரு சாக்கு வாங்கி போடுறது. சில நேரத்தில் நம்மளுக்கு இந்த உரம் வந்து இந்த மாதிரி நக்க முடியாது. இந்த மாதிரி நக்கணும். இப்படி கை வச்சா நையிற மாதிரி இருக்கிற உரம் வந்து நல்ல உரம் இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அளவு பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறோங்க. செடிக்கு தக்கன போட்டுக்கிறோங்க. இதான் வந்து இந்த நாட்டில் வந்து நர்சரியில் போடுற உரம். ஓகேயா? பேர் வந்து எந்த பேரையும் நீங்கள் வாங்கிக்கலாம், அது உங்கள் விருப்பம். நையிற மாதிரி பார்த்து வாங்கிக்கிறோங்க. நெக்ஸ்ட் பேர் சந்திக்கலாம். Bye, see you.